அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய தலைப்பு தன்னம்பிக்கையும் வெற்றிக்கான படிக்கட்டுகளும், Self confidence and stepping stone of success. நம்மில் பலருக்கு நம்மீதே நம்பிக்கை இல்லை. எந்த துறையில் வேலை பார்ப்பவராக இருந்தாலும் அல்லது படித்து கொண்டிருந்தாலும் நாமெல்லாம் எதை பெருசாக செஞ்சிட போகிறோம்னு நினைத்து கொண்டுள்ளார்கள். தற்போது இருக்கும் நிலையை வைத்து யாரையும் மதிப்பிட முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கும் நிலையை வைத்து உங்களை நீங்களே மதிப்பிட்டுக் கொள்ளாதீர்கள். இங்கே மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால் மாற்றங்கள் எப்பொழுதும் வந்து கொண்டே தான் இருக்கும். இங்கே மிக முக்கியமான ஒன்று, அந்த மாற்றம் வருவதற்கு நாம் என்ன முயற்சி இப்போது செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் அல்லது தொழில் செய்பவராக இருந்தாலும் தற்பொழுது என்ன கற்றுக்கொண்டுள்ளீர்கள் என்பதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு திறவுகோல். Learning is the most important thing wherever you are now. கற்றுக்கொள்ளுதல் என்பது இங்கே மிக முக்கியமான ஒன்று. நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நான் தொழிலில் சிறந்து விளங்குகிறேன் அல்லது நல்ல சம்பளம் வாங்குகிறேன், இனி எதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் இன்றைய சூழலில் நீங்கள் பின்தங்கி விடுவீர்கள். If you are not updated, you will be outdated tomorrow. உங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் நாளைக்கு நீங்கள் பின்தள்ளப்படுவீர்கள். ஆகவே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவதாக, நாம் நம்முடைய குறை நிறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைகளை மேம்படுத்த என்ன செய்ய வேண்டுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். குறைகளை களைய என்ன செய்ய வேண்டுமோ அதையும் தொடர்ந்து செய்ய வேண்டும். Identify your strength and weakness. Improve your strength and eliminate your weakness. மூன்றாவதாக நேரம். இங்கே ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் என்பது அனைவருக்கும் ஒன்றுதான். நீங்கள் அந்த 24 மணி நேரத்தை எப்படி செலவழிக்கிறீர்கள் என்பதுதான் மிகவும் முக்கியமானது. தினமும் உங்களுடைய நேரத்தை பட்டியலிட்டு பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் நேரத்தை தவறவிட்டு கொண்டிருந்தால் வாழ்க்கையை தவறவிட்டு கொண்டிருக்கிறதாக அர்த்தம். இனிமேலாவது அந்த தவறை செய்யாதீர்கள். டிவி சீரியல்களோ பொழுதுபோக்கு தொடர்களோ நம்மை ஒருபோதும் மேம்படுத்தப் போவதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் நமக்கான நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால் வாழ்க்கையும் நமக்கான நேரத்தை ஒதுக்காது. இங்கே கடந்த காலத்தை விலை கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு எவரும் பணக்காரர்கள் இல்லை என்பதை காலம் உங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. Nobody is rich enough to buy their past. Here time is a most precious thing. காலம் என்பது இங்கே விலை மதிக்க முடியாத ஒன்று. அதனால் பார்த்து செலவழியுங்கள். இதனுடன் இங்கே முக்கியமான ஒன்று, அதிகாலையில் எழுந்திருக்க பழகுங்கள். குறைந்தபட்சம் காலை 5 மணிக்காவது எழ பழகுங்கள். வெற்றியாளர்கள் அனைவரும் இங்கே அதிகாலையில் எழுந்தவர்கள்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதிகாலை எழுவது மட்டும் முக்கியமில்லை, அந்த நாளை எப்படி செலவழிக்கப் போகிறீர்கள் என்பதை பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். அதிகாலை எழுந்தவுடன் உடலுக்காகவும் மனதுக்காகவும் குறைந்தபட்சம் 15 நிமிடங்கள் முதல் 30 நிமிடங்கள் வரையாவது செலவழியுங்கள். இன்றைய பொழுது சிறப்பானதாக இருக்கட்டும் என்று குறைந்தது 10 முறையாவது தினமும் உங்கள் மனதில் நினையுங்கள் அல்லது வாய்விட்டு கூறுங்கள். நான்காவதாக உங்கள் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தையும் நீக்கிவிடுங்கள். எதிர்மறையாக பேசுபவரிடமிருந்து சற்று விலகி நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். முதலில் உங்களால் முடியும் என்று நம்புங்கள். அந்த நம்பிக்கை உங்களை வாழ்வில் வெற்றியாளராகவும் சாதனையாளராக மாற்றும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. Believe in yourself, do your best. உங்களை நீங்கள் நம்புங்கள். தோல்விகளையும் அவமானங்களையும் கண்டு மனம் தளராதீர்கள். அதை கடந்து வாருங்கள். இங்கே விதை கூட விழுந்துதான் எழுகிறது. தன்னம்பிக்கையுடன் கடந்து வாருங்கள். நீங்கள் விழும்பொழுதெல்லாம் எழுந்து நில்லுங்கள் மீண்டும் மீண்டும். அந்த நம்பிக்கை தான் உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய சாதனையாளராக மாற்றப்போகும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இங்கே தோல்விகள் வெற்றிக்கான அடையாளம் என்பதை உணருங்கள். தோல்வியை அடையாமல் யாரும் இங்கே வெற்றியை பெற முடியாது. உங்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம் அவர்களின் வெற்றிக்கு பின்னால் உள்ள தோல்விகளும் அவமானங்களும். நீங்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து முயற்சியையும் பயிற்சியையும் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் நிச்சயம் ஒரு நாள் விடியும். அந்த நாள் உங்களின் வெற்றிக்கான நாளாக அமையும். உங்களை மாற்றப்போகும் அந்த முக்கியமான செயல்கள் மீண்டும் ஒரு முறை உங்கள் செவிகளில். முதலாவதாக, தொடர்ந்து பயன் தரக்கூடிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவதாக, உங்களுடைய நிறைகுறைகளை கண்டறியுங்கள். நிறைகளை மேம்படுத்துங்கள், குறைகளை களையுங்கள். மூன்றாவதாக, நேரத்தை மிகச்சரியாக உபயோகப்படுத்துங்கள். நான்காவதாக, உங்களால் முடியும் என்று நம்புங்கள். கடைசியாக மேலே குறிப்பிட்ட 4 செயல்களையும் செய்வதற்காக உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த மாற்றம் உங்களை மிகப்பெரிய சாதனையாளராக மாற்றும் என்ற நம்பிக்கையுடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். ஒரு விதையின் எழுச்சி விவசாயத்தின் புரட்சியை உருவாக்கட்டும். இன்றைய உன் எழுச்சி நாளைய வரலாறு படைக்கட்டும். நன்றிகளுடன் உங்கள் பாலு.